அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த பாரதிதாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்னென்னலாம் பார்த்துருக்கோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அவரை பத்தி உள்ள ஃபுல் டீடைல் வந்து பாத்தீங்கன்னா பார்த்தோம். அவருடைய வாழ்க்கை குறிப்பு, சிறப்பு பெயர், அதுக்கப்புறம் நூல்கள், இதெல்லாம் எப்படி நம்ம ஷார்ட்கட்ல வந்து பாத்தீங்கன்னா ஞாபகம் வைக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோம். இந்த பகுத்தறிவுலேயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க, அதையுமே வந்து பாத்தீங்கன்னா பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய நாடக நூல் என்ன, அதுக்கப்புறம் அவருடைய இதழ்கள் என்ன, அதுக்கப்புறம் அவருடைய குறிப்புகள் பார்த்துட்டு அவருடைய மேற்கோள்கள் வந்து பாத்தீங்கன்னா பார்த்தோம். இன்னைக்கு இந்த கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஸ்கூல் புக்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் எங்கெங்க வந்து பாத்தீங்கன்னா கவர் ஆகுறாரு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா நியூ புக்ல வந்து பாத்தீங்கன்னா எங்கெங்க வராரு, ஓல்டு புக்ல எங்க வராரு, பிளஸ் ஒன் பிளஸ் டூ புக்ல எங்கெங்கெல்லாம் வராரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாரதிதாசனை பொறுத்த வரைக்கும் புக்ல இருந்து எங்கெங்க கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா கவர் பண்ண போறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சிக்ஸ்த் புக்ல, ஓகேவா, இந்த சிக்ஸ்த் புக்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டேர்ம்ல இருக்கக்கூடிய மொத பாடலே வந்து பாத்தீங்கன்னா இந்த பாரதிதாசன் அவர்களை பற்றி தான் இருக்குது. என்ன பாடல் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இன்பத்தமிழ் அப்படிங்கிற தலைப்புல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த பாடலை எப்படி சார் மனப்பாடம் பண்ணணுமா அப்படின்னா, எக்காரணம் கொண்டு இந்த பாடலை வந்து பாத்தீங்கன்னா மனப்பாடங்கிறத மட்டும் வந்து பாத்தீங்கன்னா பண்ணிடாதீங்க. இந்த பாடல் இந்த லைன் கொடுத்து இது யாரோடது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நீங்க டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா யோசிக்கக்கூடாது. இது வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன். இப்போ ஒரு பாடல் லைன் கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த பாடல் லைன்ல வந்து பாத்தீங்கன்னா யாரோடது உங்களுக்கு தெரிஞ்சா மட்டும் வந்து பாத்தீங்கன்னா போதும், ஓகேவா. அது மட்டும் இல்லாம அதோடைய சொல்லும் பொருளுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த பாட்டெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மனப்பாடங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பண்ணிடக்கூடாது. இப்போ இந்த பாடலை வந்து பாத்தீங்கன்னா எப்படி படிக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் அப்படின்றது. அதாவது தமிழுக்கு அமுதுங்கிற ஒரு பேர் இருக்குதான், அந்த தமிழுக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய உயிருக்கு நேராக இருக்குது அப்படின்னு சொல்றாரு பாரதிதாசன். அடுத்து பாருங்க, தமிழுக்கு நிலவொன்று பேர், இன்பம் தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர் அப்படிங்கிறாரு. தமிழுக்கு நிலவுங்கிற ஒரு பேர் வந்து பாத்தீங்கன்னா இருக்குதான். விளைவுன்னா வந்து பாத்தீங்கன்னா என்ன கொடுத்துருப்பாங்கன்னா வளர்ச்சி, ஓகேவா. இங்க கீழே வந்து பாத்தீங்கன்னா சொல்லும் பொருளும் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க பாருங்க. விளைவுன்னா வந்து பாத்தீங்கன்னா வளர்ச்சி, ஓகே. அப்ப தமிழை வந்து தமிழுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிலவுங்கிற ஒரு பேர் இருக்குதான், அது வந்து பாத்தீங்கன்னா சமூகத்தினுடைய வளர்ச்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா அது நீராக வந்து பாத்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, தமிழுக்கு மனம் ஒன்று பேர், இன்பம் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிரூபித்த ஊர். நிரூபித்தனா வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கிய அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மீனிங், ஓகேவா. தமிழுக்கு மனமுங்கிற ஒரு பேர் இருக்குதான், அது எங்களுடைய வாழ்க்கையை உருவாக்கிய ஊராக வந்து பாத்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பாருங்க, தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இளமைக்கு என்னன்னா பாலம், இன்பம் தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவருக்கு வேல், புலவருக்கு என்னது வேலு அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பாருங்க, தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், உயர்வுக்கு என்னது வான், இன்பம் தமிழ் எங்கள் அசதிக்கு தேன், அசதி தமிழ் எங்கள் அறிவுக்கு, அறிவுக்கு என்னது தோல், இன்பம் தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். இன்னொரு தடவை வந்து பாத்தீங்கன்னா சொல்றேன், அதாவது இது என்ன சொல்றாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு தமிழுக்கு அமுதுங்கிற ஒரு பேருக்கு தான், அது எங்களுடைய உயிருக்கு நேராக வந்து பாத்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது தமிழுக்கு நிலவுங்கிற ஒரு பேர் இருக்குது, அது எங்களுடைய சமூகத்துடைய வளர்ச்சிக்கு நீராக வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. அடுத்தது தமிழுக்கு மனம்ங்கிற ஒரு பேர் இருக்குது, அது எங்க வாழ்க்கையை உருவாக்கிய ஊராக வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இளமைக்கு வந்து பாத்தீங்கன்னா பாலாகவும், புலவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலாகவும், உயர்வுக்கு வானாகவும், அசதிக்கு தேனாகவும், அறிவுக்கு தோளாகவும், கவிதைக்கும் வாளாகவும் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடல்களை வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்த் புக்ல வந்து பாத்தீங்கன்னா பாடியிருக்கிறாரு. கீழே இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் அப்பப்போ வந்து பாத்தீங்கன்னா படிச்சிருக்கோம். நிருமித்தன்னா என்ன? உருவாக்கிய, சமூகம்னா மக்கள் குழு, விளைவுங்கிறது வளர்ச்சி, அசதிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சோர்வு. அடுத்தது அந்த சிக்ஸ்த் புக்லேயே வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸ் கண்டென்ட் பாத்துறோம். பாக்ஸ் கண்டென்ட்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்டான கண்டென்ட். இதுல வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசனுடைய இயற்பெயர் என்ன? சுப்புரத்தினம். ஃபுல் பேர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கனக சுப்புரத்தினம் அப்படிங்கிறது போன வீடியோல வந்து பாத்தீங்கன்னா பார்த்தோம். இவர் வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் கவிதை மீது கொண்ட பற்றின் காரணமாக தான் வந்து பாத்தீங்கன்னா தனது பெயரை என்ன மாத்திருக்காரு, பாரதிக்கு தாசன் பாரதிதாசன்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மாற்றி கொண்டிருப்பாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இவருடைய பாடல் புரட்சிகரமான பாடல்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கெல்லாம் பாடியிருப்பாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பெண் கல்வி, கைம்பெண்ணா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா விதவை பெண்ணை தான் வந்து பாத்தீங்கன்னா கைம்பெண் அப்படிம்பாங்க. அடுத்தது மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு போன்ற புரட்சிகரமான பாடல்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவர் பாடல்கள் எழுதியிருப்பாரு. அதுக்கப்புறம் இவருடைய சிறப்பு பெயர்களை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா புரட்சிக்கவி, பாவேந்தர். புரட்சி கவிங்கிறது வந்து சொன்னது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அண்ணா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. அடுத்தது பாவேந்தர். பாங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பாட்டுங்கிறது அர்த்தம். வேந்தன்னா வந்து பாத்தீங்கன்னா அரசன். பாட்டுக்கு அரசன் யாரு? பாரதிதாசன். இதே போன்று சிறப்பு பெயர்கள் நிறைய வந்து பாத்தீங்கன்னா பார்த்தோம். ஓகேவா? அதை எப்படி ஷார்ட்கட்டா ஞாபகம் வைக்கிறதுங்கிறதையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம போன கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பார்த்தோம். ஓகே, இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஸ்டாண்டர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த கீழே உள்ள பாக்ஸ் கண்டென்ட் அங்கங்கே அப்படி படிச்சுட்டு போயிடணும். ஓகேவா? இதை லைட்டா பாருங்க. தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை அம்மா உறவு வணக்கம் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழ் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் அப்படிங்கிறத சொன்னது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா காசி ஆனந்த். ஓகேவா? இதெல்லாம் படிக்கும்போது அப்படியே வந்து பாத்தீங்கன்னா படிக்கிறதுனால தான் நமக்கு மைண்ட் செட் ஆகும். இந்த கடைசியெல்லாம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செட் ஆகாது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்த் புக்ல உள்ள பாரதிதாசன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணியாச்சு, கவர் பண்ணியாச்சு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா செவன்த்ல செகண்ட் டேர்ம்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. புது புக்ல செவன்த்ல செகண்ட் டேர்ம்ல வந்து பாத்தீங்கன்னா இன்பத்தமிழ் கல்வி அப்படிங்கிற தலைப்புல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாடல் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இவ்வளவு பாடல்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நீங்க படிக்க வேண்டாம். இதுல முக்கியமான அப்படிங்கிறது என்ன அப்படிங்கறத அதை மட்டும் நான் அண்டர்லைன் பண்றேன். அதை மட்டும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா படிச்சீங்க. ஓகேவா? இன்பத்தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்து விட்டால் துன்பங்கள் நீங்கும், சுகங்கள் வரும், நெஞ்சில் தூய்மை உண்டாகும், வீரம் வரும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. அதாவது இங்க என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இங்கிலீஷ் மட்டும்தான் வரும், எனக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தான் எனக்கு தெரியும் அப்படின்னு இந்த பீட்ரூட் சுத்தி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு. இந்த தமிழை வந்து பாத்தீங்கன்னா நீ படிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா துன்பங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்குண்டா, சுகங்கள் வரும், நெஞ்சில வந்து பாத்தீங்கன்னா தூய்மை உண்டாகும், அது மட்டும் இல்லாம வீரம் வரும்டா அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. இந்த பாட்டெல்லாம் ஃபுல்லா பார்க்க வேண்டாம். இதுல முக்கியத்துவம் கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா இந்த லைன் கடைசி நான்கு லைனுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா முக்கியத்துவம் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துங்க. அதுக்கப்புறம் அந்த பாடல் உள்ள நீங்க பாடலை ஃபுல்லா படிக்கலனாலும் அதோடைய சொல்லும் பொருளும் வந்து பாத்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுத்து வந்து பாத்தீங்கன்னா படிச்சிருங்க. ஓகேவா? வெறுப்பு, வெறுப்புங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மலை, வெறுப்புங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மலை. அடுத்தது கழனி, கழனிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா என்னது? வயல். நிகர்னா வந்து பாத்தீங்கன்னா சமம். அடுத்தது பருதி, பருதினா வந்து பாத்தீங்கன்னா கதிரவன். கார்முகில் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மழை மேகம். துயின்று இருந்தார்னா உறங்கி இருந்தார். ஓகேவா? அதோடைய சொல்லும் பொருள்லாம் அது கீழே உள்ளது அப்படி அப்படியே வந்து பாத்தீங்கன்னா படிச்சுங்க. பாடலை ஃபுல்லா படிக்க வேணாம், கடைசி நான்கு அடி மட்டும் வந்து பாத்தீங்கன்னா படிச்சிங்க. இது செவன்த் புக்ல, சிக்ஸ்த்து பார்த்தாச்சு, செவன்த்து பார்த்தாச்சு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த செவன்த் புக்ல பாக்ஸ் கண்டென்ட் இருக்கு. அந்த பாக்ஸ் கண்டென்ட்ல என்ன முக்கியத்துவம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா பார்ப்போம். இதை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவருடைய நூட்கள் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஓகேவா? பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசையமுது, இருண்டை வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம், இது நூட்கள் இருக்கு. நம்ம ஒரு பதிமூணு நூட்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்படி வரிசையா படிக்கணும், அதை எப்படி ஷார்ட்கட்டை ஞாபகம் வைக்கணும் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தொகுத்து போன வீடியோல கொடுத்துட்டோம். ஓகேவா? இதோடைய நூட்கள் நம்ம ஷார்ட்கட்டை நீங்க பார்க்கணும்னா போன வீடியோல போய் பாத்துங்க. ஓகே, அடுத்தது இந்த பிசிராந்தையர். ஓகே, அந்த பிசிராந்தையர் நாடக நூல். ஓகேவா? என்ன நூல் கேட்பாங்க? நாடக நூல். இது சாகித்ய அகாடமி விருது வந்து பாத்தீங்கன்னா பெற்றுச்சு. எப்ப அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல வந்து பாத்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது வந்து பாத்தீங்கன்னா பெற்றிருக்கோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நைன்த் புக்ல, ஓகேவா, நைன்த் புது புக்ல வந்து பாத்தீங்கன்னா குடும்ப விளக்கு அப்படிங்கிற தலைப்பை வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாடியிருப்பாரு. ஃபர்ஸ்ட் பாடல் வந்து பாத்தீங்கன்னா பாருங்க. கல்வி இல்லாத பெண் களநிலம், அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைந்திடுவதில்லை. அதாவது களநிலம்னா ஒன்றுக்கும் உதவாத நிலம்ங்கிற ஒரு அர்த்தம். இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா பண்படாத நிலம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. அப்ப கல்வி இல்லாத பெண் வந்து பாத்தீங்கன்னா களநிலம், ஒன்றுக்கும் உதவாத நிலம் போன்றவன் தான். ஓகேவா? அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா புல் தான் விளைஞ்சிடும். ஓகேவா? நல்ல புதல்வர்கள், புதல்வர்கள் மீன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அவங்க கிட்ட இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா வளர்வது இல்லை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு. இதுவே கல்வி உடைய பெண் திருந்திய கழனி அங்கே நல்லறிவு உடைய மக்கள் விளைவது நவிலவனான். கழனினா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வயல் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. ஓகேவா? அப்ப கல்வி உடைய பெண் வந்து பாத்தீங்கன்னா திருந்திய கலைன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு செழுமையான வயல் போன்றது. ஓகேவா? அங்கு நல்லறிவு உடைய மக்கள் விளைவது நவிலவனான். அங்க அந்த பெண்ணிடம் வந்து பாத்தீங்கன்னா விளையக்கூடிய புதல்வர்களை வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்ல வாங்கணும், உங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா தெரியும் அப்படின்னு இந்த மொத பாடலை வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. களர் நிலம்னா பண்படாத நிலம், நவிலவல் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா சொல்லல் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. ரெண்டாவது பாடல் பாருங்க. வானூர்தி செலுத்துதல் வைய மாக்கடல் முழுவதும் வளர்த்தல் ஆன எச்சையிலும் ஆண் பெண் அனைவரும் பொதுவே அப்படின்றாங்க. அதாவது வானூர்தி என்னது? பிளைட் மேனுபேக்சரிங்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த பெரிய கடல் முழுவதும் அளக்கக்கூடிய ஆன செயலும் ஆணும் பெண்ணும் வந்து பாத்தீங்கன்னா பொதுவாக தான் வந்து பாத்தீங்கன்னா செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இன்று நானில ஆடவர்களால் ஆணையால் நலிவடைந்து போனதால் பெண்களுடைய விடுதலை போனது அன்றே. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆண்களுடைய ஆணையால் வந்து பாத்தீங்கன்னா என்னது பெண்களுடைய விடுதலை வந்து பாத்தீங்கன்னா அன்றே போயிடுச்சு அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் சொல்றாரு. வையகம்னா என்னது? உலகம், மாக்கடல்னா பெரிய கடல்ங்கிறது அர்த்தம். அடுத்து பாருங்க, இந்நாளில் பெண்களுக்கெல்லாம் ஏற்படும் பணியை நன்கு பொன்போல் ஒரு கையாலும் விடுதலை போனும் செய்கையாலும் இன்னொரு மலர்கையாலும் இயற்றுக. கல்வி இல்லா மின்னாலே வாழ்வில் என்றும் மின்னால் என்றே உழைப்பேன் அப்படிங்கிறார். அதாவது இதுல என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்நாள் பெண்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கையில வந்து பாத்தீங்கன்னா என்ன கொடுக்கணும், விடுதலை கொடுக்கணும். ஓகேவா? இன்னொரு கையில வந்து பாத்தீங்கன்னா என்ன கொடுக்கணும், கல்வி வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கணும். அப்படி கல்வி இல்லாத பெண் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த மின்னாலை அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பெண்ணை வந்து பாத்தீங்கன்னா குறிக்கும். கல்வி இல்லாத பெண் வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில என்னைக்குமே இந்த மின்னால்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒளிர மாட்டா, வாழ்க்கையில அவ என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒளிர மாட்டான் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு. அதோடைய சொல்லும் பொருளுமே வந்து பாத்தீங்கன்னா படிச்சிருங்க. அப்படி இயற்றுகனா செய்க, மின்னாலை அப்படின்னு சொன்ன இந்த மின்னால்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பெண்ணை குறிக்கும். இந்த மின்னால்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா என்னது, ஒளிர மாட்டாள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அர்த்தம். அடுத்த பாடல் பாருங்க, நாலாவது பாடல். சமைப்பது வீட்டு வேலை சலிப்பின்றி செய்யும் பெண் தமக்கேயாம் என்ற கூறல் சரியில்லை. ஓகேவா? சமைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு தான் அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா சரியில்லை அப்படின்னு சொல்றாரு. ஆடவர்கள் நமக்கும் அப்பணியை ஏற்படும் எண்ணற்ற நன்னாள் காண்போம், சமைப்பது தாழ்வா இன்பம் சமைக்கின்ற சமையல் செய்வார் அப்படின்னா. அதாவது ஆண்களுமே வந்து பாத்தீங்கன்னா சமையல் தொழில வந்து பாத்தீங்கன்னா செய்யுங்க. சமைக்கிறதுலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்றும் தாழ்வுலாம் வந்து பாத்தீங்கன்னா கிடையாது. சமைப்பது வந்து பாத்தீங்கன்னா உணவு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா சமைப்பது இல்லை, அதற்கு மேலான இன்பத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா படைக்கிறாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த நான்காவது பாடல சொல்லியிருப்பாரு. அஞ்சாவது பாடல் என்ன பண்ணியிருக்கா பாருங்க, உணவினை ஆக்க மட்டுக்கு உயிர் ஆக்கல் அன்றோ. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு உணவை தயாரிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு உயிரை தயாரிக்கிறது போன்று. வாழ்வு பணத்தினால் அன்று வில்வால் படையினால் காண்பது அன்று. அதாவது வாழ்க்கைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பெரும் செல்வத்தினால் ஆனது கிடையாது, வீர்வ வீரத்தினால் வந்து பாத்தீங்கன்னா அமைவது அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பாருங்க, தனிநிலை அடுப்பில் இட்டு தாலியின் சுவையை இட்டு அணிந்திருந்திட்டு உள்ளத்து அன்பினால் உணவை வாழ்வோம் அப்படிங்கிறாரு. தணல்னா வந்து பாத்தீங்கன்னா என்ன, இந்த பாருங்க, தணல்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நெருப்பு, நெருப்புல வந்து அடுப்புல வந்து பாத்தீங்கன்னா நெருப்பு இட்டு தாலி, தாலின்னா என்னன்னா சமைக்கக்கூடிய கலன். ஓகேவா? அந்த சமைக்கக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா கலன்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றா, சுவையை வந்து பாத்தீங்கன்னா இடுறா. இட்டுட்டு வந்து பாத்தீங்கன்னா அதை பரிமாறும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய உள்ளத்தின் அன்பால வந்து பாத்தீங்கன்னா பரிமாறுறா அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடல்ல பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. அடுத்த பாடல் பாருங்க, சமைப்பது பெண்களுக்கு தவிர்க்க ஒணா கடமை என்றும், சமைத்திடும் தொழிலே நல்ல தாய்மாருக்கு தக்க தொழில் என்றும், சம தமிழ் திரு நாடு தன்னில் இமைக்கும் ஒரு சட்டத்தினை இமை பொழுது நீக்க வேண்டும், பெண்களுக்கு கல்வி வேண்டும் யாண்டும் அப்படிங்கிறாரு. அதாவது சமைக்கிறங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ஒரு தவிர்க்க ஒண்ணாத வந்து பாத்தீங்கன்னா ஆயிடுச்சு. அதை வந்து பாத்தீங்கன்னா அந்த சமைக்கக்கூடிய தொழிலே தாய்மாருக்கு தக்க தொழில் அப்படிங்கிற இந்த இருக்கக்கூடிய இந்த சட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா இமை பொழுது அந்த கண் இமைக்கிற நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த இருக்கக்கூடிய சட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா நீக்கணும். நீக்கிட்டு என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா பெண்களுக்கு கல்வி வேண்டும் யாண்டும், யாண்டும்னா என்னது, எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்வி வேண்டும் அப்படின்னு பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. பாடல்கள் வந்து பாத்தீங்கன்னா கவர் பண்ணியாச்சு. அடுத்தது இதுல உள்ள பாக்ஸ் கண்டென்ட். ஓகேவா? இந்த பாக்ஸ் கண்டென்ட்ல முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படிங்கிறத பாக்குறோம். நைன்த் புக்ல உள்ளது குடும்ப விளக்கு. இந்த குடும்ப விளக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐந்து பகுதிகளாக வந்து பாத்தீங்கன்னா பிரிக்கப்பட்டிருப்பாங்க. அதோடைய இரண்டாவது பகுதி தான் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா விருந்தோம்பல். அந்த விருந்தோம்பலுடைய பாடல் தான் நம்ம இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்த்திருக்கிறோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா பார்த்ததுதான். பாரதிதாசனுடைய இயற்பெயர் வந்து பாத்தீங்கன்னா கனக சுப்புரத்தினம். அடுத்தது இவர் பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தனது பெயரை பாரதிதாசன் பாரதிதாசன் மாற்றி கொண்டிருப்பாரு. இவருடைய நூல்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படி ஷார்ட்கட்ல ஞாபகம் வந்து பாத்தீங்கன்னா பார்த்தோம். இஸ்லாந்தியங்கிறது நாடகங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது வந்து பாத்தீங்கன்னா பெற்றிருக்கோம். ஓகேவா? எப்ப அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல வந்து பாத்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது வந்து பாத்தீங்கன்னா பெற்றிருக்கோம். ஓகேவா?
அடுத்து பாருங்க, இந்த கற்பவை கற்றபின் அப்படிங்கிற இருக்கக்கூடிய அந்த பாக்ஸுக்கு கீழே ஒரு மூணு பாயிண்ட் இருக்கு பாருங்க. இது மூணு பாயிண்ட்டுமே வந்து பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சில வந்து பாத்தீங்கன்னா கேட்டதுதான். மூணுமே வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய தடவை வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஓகேவா? இது கூட வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா குரூப் ஃபோர்ல வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இப்போ ரீசெண்டா கேட்டது. இதுல பாருங்க, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடந்து வந்தோம் அப்படின்னு பாரதியார் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு. அப்ப இந்த பாரினில் அப்படிங்கிறது பார பார அப்படின்னு வந்தா அப்ப பாரதி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதம் செய்திட வேண்டும் அம்மா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கவிமணி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முன்னொரு காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொம்பளை புள்ள பிறந்துச்சுனால ஐயோ இது செலவால வைக்கும் அப்படிங்கிற நினைச்சிட்டு இருந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவிமணி என்ன பாடியிருக்காரு வந்து பார்த்தீங்கன்னா மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல ஒரு தவம் செஞ்சிட வேண்டும் அம்மா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாடியிருக்கிறாரு. அடுத்து பாருங்க, பெண்ணனின் பேதை என்ற எண்ணம் இந்நாட்டில் இருக்கும் வரை உருப்படல் சரிப்படாது. ஓகேவா? பேதை என்னன்னா மடமைங்கிற ஒரு அர்த்தம் இருக்குது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிளஸ் ஒன்ல வந்து பாத்தீங்கன்னா புரட்சிக்கவி அப்படிங்கிற தலைப்புல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள கண்டென்ட்ங்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் லைட்டா அப்படி வாசி மட்டும் பாருங்க. இதுல உள்ள பாக்ஸ் கண்டென்ட்ங்கிறது கொஞ்சம் முக்கியமானது. அதை மட்டும் நான் வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு சொல்லிடுறேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா வடமொழியில வந்து பாத்தீங்கன்னா எழுதப்பட்டதுதான் வந்து பாத்தீங்கன்னா பீல்கணியம் அப்படிங்கிற ஒரு வடமொழியில எழுதப்பட்ட நூல் வந்து பாத்தீங்கன்னா அதை தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசனால் வந்து பாத்தீங்கன்னா எப்ப அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல வந்து பாத்தீங்கன்னா எழுதப்பட்டதான் வந்து பாத்தீங்கன்னா புரட்சி காவியம். என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வடமொழியில் உள்ள அந்த பீல்கணியம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல வந்து பாத்தீங்கன்னா புரட்சி கவி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எழுதியிருப்பாரு. இது நம்ம ஆல்ரெடி நம்ம எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு வரதான். பாரதி மீது கொண்ட பற்றின் காரணமாக சுப்புரத்தினம் என்று தனது பெயரை பாரதிதாசன் வந்து பாத்தீங்கன்னா மாட்டி கொண்டிருப்பாரு. வேற என்ன முக்கியமான பாயிண்ட் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்ப்போம். ஓகே, இவருடைய சிறப்பு பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா புரட்சிக்கவி, பாவேந்தர், இதெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா பார்த்தாச்சு. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இதை வந்து நம்ம பார்க்காத பாயிண்ட் பார்க்காத பாயிண்ட் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிங்க. பிரெஞ்சு மொழியில் அமைந்த தொழிலாளர்கள் நலச்சட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வடிவில் வந்து பார்த்தீங்கன்னா தந்தவர் யாரு? பாரதிதாசன் தான். பிரெஞ்சுனாலே வந்து பாத்தீங்கன்னா யார் கண்ட்ரோல்ல இருக்கும்? புதுச்சேரி கண்ட்ரோல்ல வந்து பாத்தீங்கன்னா இருந்ததுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரெஞ்சுக்காரர்கள். புதுச்சேரினாலே உங்களுக்கு டக்குனு யார் ஞாபகம் வரும்? பாரதிதாசன்கிறது ஞாபகம் வரும். ஓகேவா? அப்ப இதை பாத்தீங்கன்னா பிரெஞ்சு மொழியில் அமைந்த தொழிலாளர்கள் நலச்சட்டத்தை வந்து தமிழ் மொழியில் தந்தது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் தான். அதுக்கப்புறம் இவருடைய நூல்கள், இந்த நூல்கள்லாம் நம்ம ஷார்ட்கட் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தாச்சு. குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, இரண்டு வீடு சேர தாண்டவம், அதுக்கப்புறம் நிறைய நூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு நூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா போன வீடியோ ஷார்ட்கட்ல வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோம். அது மட்டும் இல்லாம இவருடைய இதழ்கள் பொறுத்த வரைக்கும் குயில், இன்னொன்று என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பொன்னி. ஓகேவா? பொன்னி அப்படிங்கிற இரண்டு இதழ்கள் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா நடத்தியிருப்பாரு. இது வந்து பாத்தீங்கன்னா அட் பிரசன்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பாத்தீங்கன்னா குரூப் ஃபோர்ல கேட்ட கொஸ்டின், வாழ்வில் செம்மை செய்பவள் நீயே அப்படிங்கிற இந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் வந்து பாத்தீங்கன்னா ஏற்றிருப்பாரு. இது புதுச்சேரியுடைய தமிழ் தாய் வாழ்த்து பாடலாக வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுக்கொண்டிருக்காங்க. இதுவே வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தமிழகத்துடைய தமிழ் தாய் வாழ்த்துங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நீராரும் கடவுள்த்த அப்படிங்கிற ஒரு பாடலை வந்து பாத்தீங்கன்னா பார்த்தோம். அதை ஏற்றுனது வந்து பாத்தீங்கன்னா யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மனோன்மணி சுந்தரனார் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாரு, அந்த பாடலை வந்து பாத்தீங்கன்னா தொகுத்திருப்பாரு.
அதை அதுக்கு இசையமைச்சது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா விஸ்வநாதன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருப்பாங்க, இசையமைச்சிருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோம். இந்த லெவல்த் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் கண்டென்ட் இது மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஓல்டு புக்கில் உள்ளதை பத்தி பார்க்க போறோம். ஓகேவா? ஓல்டு புக்கில் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்த்து செகண்ட் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஓல்டு புக்கில் ஒரு பாடல் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே படிக்கணுமா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த லைன் கேட்டாங்களோ அதை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா படிக்க போறோம். ஓகேவா? இந்த பாடல்ல வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த ஒரு லைனுமே வந்து பாத்தீங்கன்னா கேட்டதில்லை. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவர் கீழே வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த ஆசிரியர் குறிப்பை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்த்துருவோம். ஆசிரியர் குறிப்பை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இவரை வந்து பாத்தீங்கன்னா புரட்சி கவிஞர் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. சொன்னது யாரு? அண்ணா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா புரட்சி கவிஞர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பாவேந்தர், பானானது பாட்டு, வேந்தன் என்னது அரசன், பாட்டுக்கு அரசன் என்றெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய சிறப்பு பெயர்களாக வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சுப்பரத்தினம். முழு பேர் என்னது? கனக சுப்பரத்தினம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. அடுத்தது இவருடைய நூல்கள் பாண்டியன் பரிசு, அடுத்தது அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய நூல்களாக வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. இவர் பிறந்த டேட் இயர் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பிறந்திருப்பார். இதே பாரதியார் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா பிறந்திருப்பார். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா செவன்த்ல உள்ள செகண்ட் டேம் புக்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. எங்கள் தமிழ் அப்படிங்கிற தலைப்புல வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்களை பற்றி வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதுவும் சொன்ன மாதிரி தான். ஓகேவா? ப்ரீவியஸ் இயர்ல இந்த லைன்ல இருந்து எதாவது கேட்டாங்கன்னா அதை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா பாத்துக்கங்க அப்படின்னு சொன்னேன். ஆசிரியர் குறிப்புங்கிறத பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்ததுதான். ஓகே, அவருடைய இயற்பெயர்ங்கிறது கனக சுப்புரத்தினம். இவர் பாரதிதாசன் மீது கொண்ட பற்றின் காரணமாக தனது பேரை பாரதிதாசன் பாரதிதாசன் வந்து பாத்தீங்கன்னா மாட்டி கொண்டிருப்பாரு. இவருடைய பெற்றோர்கள் பொறுத்த வரைக்கும் கனகசபை லக்கும் எம்மையார். ஓகேவா? இவருக்கு என்னென்ன லாங்குவேஜ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தமிழ். ஓகேவா? அடுத்தது இது வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரி வந்து பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு கண்ட்ரோலா இருந்தனால இவருக்கு பிரெஞ்சு மொழியும் தெரியும். அதுக்கப்புறம் ஆங்கிலம், மூன்று மொழியில வந்து பார்த்தீங்கன்னா புலமை பெற்றிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இவருடைய நூல்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா எயித்து ஃபர்ஸ்ட் டேர்ம் புக்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பாருங்க. காரிருள் அகத்தில், இது கேட்டிருந்தாங்க, அதனால வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்கிறேன். காரிருள் அகத்தில் நல்ல கதிரொளி நீதான் அப்படிங்கிற அந்த பாடலை பாடினது யாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டாங்க. வேற யாரும் இல்ல, பாரதிதாசன். இந்த முதல் லைனை நல்லா பாத்துங்க, இது ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. காரிருள் அகத்தில் நல்ல கதிரொளி நீதான் அப்படின்ட்டு வந்து சொன்னது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. எயித்து ஃபர்ஸ்ட் டேர்ம்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதை நான் எதுக்கு எடுத்து வச்சேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இது இந்த டிஎன்பிஎஸ்சி மோட்டிவேஷனுக்காக வந்து பாத்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்கேன். இதை பாருங்க. நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி காலையும் படி கடும் பகலும் படி மாலையும் இரவும் படி பொருள்பட படி அப்படிங்கிறாரு. அது என்ன சொல்றாருன்னா காலையும் படி கட்டும் பகலும் படி மாலையும் படி இரவும் படி அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. அடுத்தது எயித்து செகண்ட் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு பாக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி எல்லாம் பார்த்தாச்சு. இந்த பாக்ஸும் பார்த்திருப்போம், இதுவும் பார்த்தாச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். இந்த இந்த ஒரு பாக்ஸுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு பிக்சர் எடுத்து வச்சிருக்கிறேன். தமிழ் பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தொகுத்தவர் தான் பாவேந்தர். யாரு? பாரதிதாசன். அதாவது பெரியாருடைய பகுத்தறிவு சிந்தனைகள், பகுத்தறிவு என்னது? ரேஷனலிஸ்ட் தாட். இந்த ரேஷனலிஸ்ட் தாட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கவிதை வடிவில் தந்தது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா கவிதை வடிவில் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாரு. அடுத்தது நைன்த் புக் அடுத்தது நைன்த் புக்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. அந்த பாரதிதாசன் அவர்களை வச்சு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாடல் லைன் கொடுத்திருக்காங்க. என்னன்னு பாருங்க.
எல்லாரும் எல்லாம் என்றிருப்பதின் இடத்தை நோக்கி நகர்கிறது வையகம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி நகர்றது தான் இந்த உலகம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இவரை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா புக் கண்டென்ட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா பார்த்தாச்சு. நம்ம அடுத்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசனுடைய ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூணு பதினாலுல என்னென்ன ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா பார்ப்போம்.